நம்ம போன வீடியோல பார்த்தோம், இப்லீஸ் எதனால அல்லாஹ்வோட கட்டளைக்கு மாறு செஞ்சான் அப்படிங்கறத பார்த்தோம். ஸோ அதே சூரா அல் ஆராஃப்ல ஆயா 12ல அல்லாஹ் வந்து அவனை கேட்கும் போது அவன் என்ன சொன்னாங்கிறது நம்ம பார்த்தோம். அன ஹைரும் மின்ஹுன்னு சொல்லிட்டு அவனோட ரீசன் என்னவா இருந்துச்சு, நான் தான் பெருசு, எப்படி பெருசுங்கிறதும் அவன் சொல்றாங்க, நான் வந்து நெருப்பால படைக்கப்பட்டவன் அப்படின்னு. அவனுக்கே தெரியும் ரெண்டு பேருமே, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் சரி அவனும் சரி, என் மலக்குமாரங்கள் ஜின் எல்லாருமே யாரால படைக்கப்பட்டது, அல்லாஹ் ரப்பில் ஆலமீனால படைக்கப்பட்டவங்க. அது அவனுக்கு தெரிஞ்சும் அல்லாஹ் கிட்டே அவன் வந்துட்டு ரீசன் சொல்லி ஒப்பிடுறான். அவுதுபில்லா. அது வந்து ஒப்பிடுதலோட நின்னுடுதா அப்படின்னு பார்த்தா சத்தியமா கிடையாது. ஒப்பிடுதல் என்ன ஆகுது, அது கொஞ்சம் வீரியம் ஆகும்போது அந்த இடத்துல பொறாமை வருது. அந்த பொறாமை என்னவா மாறுது, திமிரா மாறுது, கிபிர். அல்லாஹ் குரான்ல அந்த அரகன்ஸ் பத்தி, அதாவது கிபிர் பத்தி சொல்லும் போது, யார் ஒருவர் கிபிரோட அதாவது அரகன்ஸோட இருக்கிறாங்களோ அவங்க சொர்க்கத்தோட வாசனைய கூட ஸ்மெல் பண்ண முடியாது அப்படின்னு. அல்லாஹ் அக்பர். சோ அந்த அளவுக்கு தான் இந்த கம்பேரிசன்ன்ற ஒரு வேர்டு அது வந்து எந்த அளவுக்கு மனுஷங்களுக்குள்ள அவன் பண்ண அந்த தப்ப அதே மாதிரி நம்மளையும் செய்ய வச்சு நம்மள கடைசியில பொறாமைக்கு அப்புறம் நம்ம சொன்னோம்ல, பொறாமை வருது, பொறாமைக்கு அப்புறம் அரகன்ஸ் கிபிர் வருது, அது கடைசியில எங்க கொண்டு போய் முடியுதுன்னா குஃபுர்ல கொண்டு போய் முடியுது. அதையுமே அல்லாஹ் வந்து குரான்ல ரொம்ப அழகா சூரா அல் கஹ்ஃப்ல சொல்லியிருக்கான். நம்ம அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம வந்து பின்னோக்கி போய் பார்த்தோம்னா, ஹிஸ்டரியை பார்த்தோம்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி வந்தப்போ அந்த குறைஷி செல்வந்தர்கள் அந்த ஆயாவை கூட அவங்க கேட்காம நபிங்கிறவங்க வந்து அல்லாஹ்வோட வஹி வந்திருக்குன்னு அவங்க சொல்லறதுக்குள்ளேயே அவங்க வந்து கம்பேர் பண்றாங்க. என்ன, நாங்க செல்வந்தர்கள், நீங்களோ அனாதை, தாய் தகப்பன் அற்றவங்க, உங்களுக்கு எந்த ஒரு செல்வாக்கும் கிடையாது, உங்களுக்கு எந்த ஒரு கூட்டமும் கிடையாது, ஆனா எங்க பின்னாடி அவ்வளோ பேர் இருக்காங்க, உங்களுக்கெல்லாம் வராத வஹி உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அந்த இடத்துல ஒப்பிடுறாங்க. அந்த ஒப்பிடுதல் என்னவாகுது, அவங்கள கொண்டு போய் குஃபூர்ல முடியுது. ஏன்னா அவங்க வந்து அந்த இடத்துல அல்லாஹ்வோட வஹிய கூட அவங்க காதுக்கு எட்டாம பண்ணிட்டான் அந்த ஷைத்தான். அதுக்கு கொஞ்சம் பின்னாடி நம்ம போனோம்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் சூரா அல் தாஹல அல்லாஹ் ரொம்ப அழகா ஃபிரௌனுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் நடக்கிற கான்வர்சேஷனை சொல்லியிருப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கூப்பிட்டு நான் தான் அல்லாஹ், அல்லாஹ் ஒருவனே அப்படின்னு சொல்லி இதை வந்து ஃபிரௌன் கிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன் கிட்ட போன உடனே நமக்கு தெரியும், ஃபிரௌன் வந்து இத்தனைக்கும் மூசா ஃபிரௌனோட மாளிகையில தான் வளர்ந்தவங்க. அந்த ஒரு ஸ்டோரி நம்ம வந்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும் எப்படி வந்து அவங்க வந்து குழந்தையா இருக்கும் போதே ஃபிரௌனோட மாளிகையில அங்க போய் அங்கேயே தான் வளர்ந்தாங்கன்னு நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவங்க போய் அல்லாஹ்வோட வஹி வந்ததை போய் சொல்லும் போது ஃபிரௌன் என்னன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணா, உங்களால வார்த்தைகளை கோர்வையா கூட பேச முடியாது, நீங்க அல்லாஹ்வுடைய தூதரா? நமக்கு தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொஞ்சம் திக்குவாயிருக்கு, அவங்களால வார்த்தைகளை வந்து கோர்வையா அவங்களால பேச முடியாது. அவனால அந்த அல்லாஹ்வோட வஹிய கூட கேட்க முடியாத அளவுக்கு ஒருத்தவங்களோட வச்சும் ஒருத்தவங்க எப்படி இருக்காங்கிறத வச்சும் அவன் கம்பேர் பண்ணி அவன் வந்து அல்லாஹ்வோட மெசேஜை ரிஜெக்ட் பண்றான். அந்த இடத்துல ஒரு கம்பேரிசன். சரி, இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்ப்போமா? சூரா அல் மாய்தால ஆயா 27லேருந்து இந்த ஸ்டோரி ரொம்ப அழகா அல்லாஹ் வந்து குரான்ல சொல்லியிருப்பான். மாய்தால, அதாவது ஹாபில் அண்ட் காபில், உலகத்திலேயே நடந்த முதல் கொலை. யாருக்கும் யாருக்கும் சகோதரர்கள் இடையில், பணத்தாலேயோ எதனாலேயோ கிடையாது. கம்பேரிசன். அல்லாஹ் ஹாபிலோட குர்பானியை ஏத்துக்கிட்டான், அதே காபிலோட குர்பானி அல்லாஹ்வால நிராகரிக்கப்பட்டது. அது எப்படி என்னோடது ஏத்துக்கப்படாம உன்னோடது மட்டும் ஏத்துக்கப்படலாம் அப்படின்ற ஒரு வன்மத்திலையும் அந்த கம்பேரிசன்லையும் உலகத்துல நடந்த மொத கொலை சகோதரன் இன்னொரு சகோதரனை கொலை செய்யறது. சுப்ஹானல்லாஹ். இந்த அளவுக்கு தான் கம்பேரிசன் இந்த உலகத்துல வந்து ஆரம்பிச்ச மொத புள்ளி ஷைத்தான். அது எந்த அளவுக்கு மனுஷங்க இடையில கலவரத்தையும் நிம்மதியற்ற வாழ்க்கையையும் அல்லாஹ் சொன்ன மாதிரி கலீலமா தஷ்குரூன் அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த நன்றி கெட்டவங்களா ஆக்கி கடைசியில குஃபூர்ல கொண்டு போய் முடியுதுங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அவன் சொன்னால, என்னை வந்து நீ நெருப்பால படைச்சிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் களிமண்ணால படைச்சிருக்க அப்படின்னு சொல்லி அதனால நான் வந்து வணங்க மாட்டேன்னு சொன்னால, இது ஒருத்தவங்களை இன்னொருத்தவங்க பெருசு அப்படின்னு முடிவு பண்ணக்கூடிய எல்லா தகுதியும் யாருக்கு இருக்கு? படைச்சவனுக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அவன் தான் சூஸ் பண்ணா சைத்தான நெருப்பால படைக்கணும்னு, நம்மள களிமண்ணால படைக்கணும்னு. இப்படி அல்லாஹ் சூஸ் பண்ணி அவங்கள உருவாக்கி இருக்கானா, இதுல சிறந்தவங்க யாருன்னு முடிவு பண்ணக்கூடிய எல்லா உரிமையும் அல்லாஹ் ரபில் ஆலமீனுக்கு தான் இருக்கு. அப்படி இருக்கும் போது இந்த ஒரு பேசிக்கான விஷயத்த கூட நம்மள மறக்க வச்சு அவன் எப்படி அழிஞ்சானோ அதே மாதிரி நம்மள வந்து யோசிக்க கூட விடாம நம்மளையும் அதே மாதிரி கம்பேர் பண்ணி அழிக்கிறது தான் அவனோட மொதல் ஏமா இருக்குது. இப்போ நமக்குள்ள எப்படி ஆகுது அப்படிங்கறத யோசனை கூட பண்ணிருக்க மாட்டோம். எக்ஸாம்பிள், நம்ம ஒருத்தவங்களை பாக்குறோம், நம்மளாம் சம்டைம்ஸ் வந்து ரொம்ப அழகுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், ரொம்ப அப்சஷனா இருப்போம். ஓகே, நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். நம்மளை விட கொஞ்சம் அழகுலையோ இதுலயோ கம்மியா ஒருத்தவங்களை பார்க்கும்போது உடனே என்ன நினைப்போம், பா பரவாயில்ல நம்ம அவங்கள விட நல்லா இருக்கும்ல அப்படின்னு. சுப்ஹானல்லாஹ். அது நம்மளாம் வந்து பிளான் பண்ணி நம்ம யோசிக்கிறது இல்ல, இது அப்படியே நம்மளுக்கு மண்டைக்குள்ள அவன் ஒயர் பண்ணி வச்சுட்டான். இப்படி எல்லாம் நீ திங்க் பண்ணு, அதை திங்க் பண்றது கூட தப்பு இல்ல தவறு இல்லைங்கிற அளவுக்கு அவன் வந்து நம்மள வந்து ஒயர் பண்ணி அந்த அளவுக்கு நம்மள மூழ்கடிச்சு வச்சிருக்கான். எப்போ ஒரு மனுஷன் அந்த அளவுக்கு மூழ்கடிக்க படுறான், எப்ப அந்த இடத்துல அல்லாஹ்வோட நினைவு அல்லாஹ்வோட திக்ரு எங்க இல்லையோ அங்க ஷைத்தானோட ஆதிக்கம் ஜாஸ்தியா இருக்கு. நான் போன வீடியோல சொன்ன மாதிரி எதிரிகளை தெரியும் போது, எதிரி யாருன்னு நமக்கு அறியும் போது, அவனோட பிளான் என்ன அவனோட சூழ்ச்சி என்னன்னு தெரியும் போது அவனோட தோற்கடிக்க முடியும் இல்லையா? சோ இப்படிப்பட்டவங்க கிட்டே இருந்து நம்ம தப்பிக்கணும்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம போராடணும், போராடுறதை விட எந்த அளவுக்கு நம்ம வந்து ஜாக்கிரதையா காஷியஸா இருக்கணும். நம்ம அந்த மாதிரி இல்ல, அதுதான் உண்மை. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளை விட வசதியில கம்மியா இருக்கிறவங்களை பார்த்தா, நான் பாரு எவ்வளவு பெரிய வீட்டுல இருக்கேன், அவன் வந்துட்டு இவ்வளோ சின்ன வீட்டுல, அவன் வீட்டுல போய் சம்பந்தம் பண்றதா அப்படின்னு ரொம்ப ஈஸியா சொல்லிடுவோம். அதே மாதிரி என் கணவர் வந்துட்டு சீனியர் மேனேஜரா இருக்காரு, உங்க கணவர் என்ன பண்றாரு? ஓ, ஆட்டோ ஓட்டுறாரா, அவ்வளவுதான். சுப்ஹானல்லாஹ். ஆனா அவங்கள யாரு சிறந்தவங்கன்னு யாரு முடிவு பண்றதுங்கிறத நம்மள மறக்க அடிச்சு ஒருத்தவங்களோட வாழ்க்கையையும் தகுதியும் வச்சு கம்பேர் பண்ணி நம்மள அந்த இடத்துல முட்டாளாக்குறான். பேசிக்கான ஒரு விஷயத்தையே நம்மள வந்து மறக்கடிக்க வைக்கிறான். இன்னும் நம்ம கொஞ்சம் டீப்பா போனோம்னா நம்மளுக்குள்ளேயே, அதாவது ஒருத்தவங்களுக்கு அல்லாஹ் வந்து நிறைய கொடுத்துருக்கான் அப்படின்னா, அல்லாஹ் பாரு அவனுக்கு மட்டும் நிறைய கொடுத்துருக்கான் பாரு, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், அவன்லாம் அல்லாஹ் பிளஸ் பண்ணியிருக்கான், அவனும் அல்லாஹ் வந்து அவ்வளோ ரஹ்மத் பண்ணியிருக்கான், அல்லாஹ் எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்ணியிருக்கான்? அவுதுபில்லா. நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கோம். ஏன் நம்ம கூட சில டைம்ல சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம நம்மளே அனலைஸ் பண்ணக்கூடிய கட்டாயத்துல இருக்கிறோம். கண்டிப்பா நம்ம அனலைஸ் பண்ணியே ஆகணும். ரொம்ப ஈஸியா வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்த பிளெஸ்ஸிங் வந்து அவங்களுக்கு அல்லாஹ் வந்து பாரு எவ்வளோ கொடுத்துருக்கான், எனக்கு ஏன் அல்லாஹ் கொடுக்கலன்ற ஒரு கேள்வி. அதாவது அல்லாஹ் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருக்கானா அது ஏன் கொடுத்துருக்கான், எதுக்கு கொடுத்துருக்கான்னு அல்லாஹ்க்கு தான் தெரியும். அது அவங்களுக்கு டெஸ்டா இருக்கலாம். ஒருத்தவங்களை கொடுத்து சோதிப்பான், ஒருத்தவங்களுக்கு இல்லாம சோதிப்பான். இப்படி கொடுத்து சோதிக்கிறதுலையும் அல்லாஹ் வந்து ரொம்ப ரொம்ப அழகா குரான்ல சொல்லியிருக்கிறது வந்து நமக்கு தெரியும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உலகத்துல இருக்கிற பாதி அழகு அவங்களுக்கு அல்லாஹ் சொன்னது, அந்த அழகே அவங்களுக்கு அது வந்து அவங்களுக்கு டெஸ்டா மாறுச்சு. அதனால அவங்க வந்து சிறைவாசம் போனாங்க. அதெல்லாம் நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? சூரா யூசுப்ல போய் நம்ம பார்த்தோம்னா அது அல்லாஹ் கொடுத்த பிளெஸ்ஸிங்கே அந்த ஒரு அழகே அவங்களுக்கு சோதனையா மாறுச்சு. அவங்க மாளிகையில வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க உதவி செய்யறதுக்கு போகும்போது ரெண்டு காவலாளிக்குள்ள சண்டை வந்து அவங்க உதவி செய்ய போன இடத்துல யாரோ தப்பு செஞ்சாங்கன்ட்டு ஒரே ஒரு வாட்டி அடி, அவ்வளவுதான். அந்த இடத்துலயே அவங்க வந்து அந்த காவலாளி மௌத்தா போயிட்டான். ஸோ அந்த இடத்துல இருந்து அவங்க தப்பிச்சு ஈஜிப்தை விட்டு தப்பிச்சு வேற ஊருக்கு போனாங்க. அங்க போய் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. அந்த ஸ்டோரியும் நமக்கு தெரியும். ஏன் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த் அல்லாஹ் கொடுத்தான். ஒருத்தவங்களை பார்த்து ஐயோப்பா எப்படி பாடி பில்டிங்கா சூப்பர் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு, அந்த ஸ்ட்ரென்த்துமே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சோதனையா போய் முடிஞ்சுது. ஒருத்தவங்களோட பிளெஸ்ஸிங்கை எப்படி நம்ம வந்து பார்த்து பொறாமப்படக்கூடாதோ அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற பிளெஸ்ஸிங்கை வச்சு மத்தவங்களை குறைச்சி எடை போடக்கூடாது. அதுக்குமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி சூரா அல் கஹ்ஃப் எவ்ரி ஃப்ரைடே நம்ம வந்து ஓதி அதை மீனிங் தெரிஞ்சிருந்தோம்னா அந்த 4 ஸ்டோரியுமே சுப்ஹானல்லாஹ் அவ்வளோ அருமையா அல்லாஹ் வந்து அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் அல்லாஹ் அதுல சொல்லியிருப்பான். அதுல ஒண்ணுதான் மேன் வித் டூ கார்டன்ஸ் சொல்லுவாங்க. ரெண்டு பேர் இருப்பாங்க. ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு அல்லாஹ் வந்து நிறைய கார்டன்ஸ் மாதிரி கொடுத்து அவங்களுக்கு அந்த இடத்துல பழ வகைகளை கொடுத்து அவ்வளவு வசதியா கொடுத்திருப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்படி கொடுத்துட்டு இருக்கும் போது அதே மாதிரி அவருக்கு வந்து குழந்தை செல்வமும் ஜாஸ்தி. அப்படி இருக்கும் போது பக்கத்து வீட்டுக்காரர் இன்னொருத்தர் இருக்காரு. அவருக்கு அவ்வளவு வசதி கிடையாது, அவருக்கு வந்து அந்த அளவுக்கு பிள்ளை செல்வம் கிடையாது. அப்போ அதை பத்தி பெருமையா பேசுறாரு, பத்தியா எனக்கு தோட்டத்தை பாரு எவ்வளவு பல வகைகள், இது வந்து கண்டிப்பா எந்த நாளும் வந்துட்டு இது வந்து வீணே ஆகாது, எதுவுமே ஆகாது, லைஃப் ஃபுல்லா பழங்களும் இதுவுமா கொடுத்துக்கிட்டே இருக்கும் எனக்கு அப்படின்னு அந்த இடத்துல அல்லாஹ் கொடுத்தாங்கிறத மறந்து போய் அவனோட செல்வத்துல அவன் மூழ்கிட்டான். அதே அல்லாஹ் சொல்றான் அதுல, இல்லா மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா. அவன் மட்டும் இது வந்து அல்லாஹ்வோட நாட்டத்துல நடந்தது, எல்லா புகழும் அவனுக்கே அப்படின்னு அவன் சொல்லியிருந்தானா அது வேற. ஆனா அவன் என்ன பண்ணிட்டான், அவன் பெருமை அடிச்சது மட்டும் இல்லாம ஒருத்தவங்களை கீழே தள்ளி அவன் வந்து இந்த இது பண்ணதுல அடுத்த நாளே வந்து அல்லாஹ் அந்த இடத்துல ஒன்னும் இல்லாம ஆக்கிட்டான். அப்பா அவன் வந்து சொல்றான், அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, நான் உனக்கு குஃபூர் பண்ணிட்டேன். அவன் கம்பேர் பண்ணிட்டேன்னு சொல்லல, அவன் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லல. கம்பேரிசனோட கடைசி எண்டு நான் சொன்னேன் தெரியுமா ஆரம்பத்துல, குஃபூர்ல கொண்டு போய் விடுன்னு. இந்த இடத்துல அல்லாஹ் அதை சொல்லி காமிக்கிறான், நான் குஃபூர் பண்ணிட்டேன். அதாவது அவனோட செல்வத்தை அவன் அல்லாஹ்வை விட பெருசா நினைச்சு ஒருத்தவங்களை கீழே தள்ளி அவனை மேல ஏத்துனான். இந்த இடத்துல ஷைத்தான் என்ன பண்றான், அவனை பெருசாக்கி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒன்னும் இல்லைங்கிறத அல்லாவுக்கே சொல்றான். அப்போ அந்த கோவம், அல்லாஹ் அவனை வந்து விரட்டின கோவம், நரகத்துக்கு தான் நீ போவேன்னு சொன்ன அந்த கோவம் அத்தனையும் யார்கிட்ட வரும்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அதாவது நம்ம கிட்ட. ஓகே, கம்பேரிசன் பண்ணக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, அதெல்லாம் வந்து தெரியுது. ஆனா சில விஷயத்துல வந்து நம்ம வந்து கம்பேரிசன் பண்ணக்கூடிய இதுல பண்ணணும். பண்ணாதான் அது வந்துட்டு என்னது, அந்த அளவுக்கு நமக்கு முன்னேற்றமும் சில விஷயங்கள்ல கிடைக்கும். அது அல்லாஹ் குரான்லயே சொல்லியிருக்கான். அதை பத்தின டீட்டெயில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.